2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்திலே 30வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 30வது வசனத்தை வாசிக்கலாமா? இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையா இருந்தது. நீங்கள் 20ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். பின்பு அவன் ஜனத்தாரோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமும் மகத்துவம் உள்ளவரை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போகவும் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடற்காரரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது, 30வது வசனம் இப்ப பாருங்க, இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டார். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். நம்பர் 2, இரண்டாவதாக ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தர வேண்டும் என்றால் நீங்க எப்ப துதிச்சு பாடுறீங்களோ அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இளைப்பாறுதல் கிடைக்கும். ஹல்லேலூயா. கர்த்தரை நான் எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலே இருக்கும். உங்க மனசு இளைப்பாறுதல் அற்று இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சத்தம் போட்டு ஒரு பாட்டை பாடணும். நல்ல ஒரு பாடல். இது உண்மையிலே இந்த வார்த்தை வந்து அப்படியே எனக்கு அப்படியே நடந்திருக்குது. இரவு நேரத்தில் வந்து சில காரியங்களை யோசிக்கும் போது சஞ்சலமாய் எப்படி இதை முடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே என்னுடைய இருதயம் ஒரு பாடல் அப்படியே ஹம் பண்ணி சத்தமாக பாடினா போதும். அந்த பாட்டை பாடும்போது துதிக்க ஆரம்பிக்கும் போதே ஒரு பெரிய இளைப்பாறுதலை என் மனசுல உணர்ந்திருக்கிறேன். யோசபாத் ராஜா அவனுடைய ராஜ்யபாரம் அமெரிக்கையா இருந்தது. அவனுடைய ராஜ்யபாரத்தில் எங்கும் இளைப்பாறுதல் இருந்தது. அவன் செஞ்ச காரியம் வேற எதுவும் இல்லை. வேதம் சொல்லுது, பாடுறதற்கு பாடற்காரரை என்ன பண்ணானாமா நிறுத்தினான். அவனுடைய ராஜ்ய பாரத்தில் யுத்த வீரர்களை நிறுத்தினானோ இல்லையோ, அங்க இருக்கிற சிப்பாய்களை அவன் நிறுத்தினானோ இல்லையோ, யாரை நிறுத்தினான் அப்படின்னா பாடுறதுக்குன்னு ஒரு கூட்டத்தை நிறுத்தினான். ஏன்னா யோசபாத்துக்கு தெரியும், நம்ம துதித்து பாடும்போது சத்துரு ஓடி போவான். துதித்து பாடும்போது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுத்து சுற்றிலும் ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். நான் நம்புறேன், பாட்டு பாடுங்க, கர்த்தரை துதியுங்க, கர்த்தரை பாடுங்க. உங்க வீடுகளில் பாடல் சத்தம் கேட்கட்டும், உங்கள் வேலை ஸ்தலத்தில் பாடல் சத்தம் கேட்கட்டும், உங்களுடைய காதுகளிலே பாடல் சத்தம் கேட்கட்டும். கர்த்தரை துதிச்சு பாட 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 கர்த்தர் சுற்றிலும் நமக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லும். நம்பர் 1, முதலாவது அந்நிய ஜாதிகளை, அசுத்தர்களை, தேவனுக்கு பிரியமில்லாதவங்களை உங்களை விட்டு துரத்திட்டீங்கனாலே உங்களுக்கு என்ன வரும்னா சமாதானம் வரும், இளைப்பாறுதல் வரும். நம்பர் 2, ரெண்டாவது நீங்க துதிச்சு பாடுனீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா இளைப்பாறுதல் வரும். மூன்றாவது, நம்ம ஃபர்ஸ்ட் வாசிச்ச வசனத்திலேயே இருக்கிறது, அவர்கள் அவரை தேடின போது சுற்றிலும் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். ஒரே ஒரு மருந்து தாங்க. உங்க மனசு இளைப்பாறுதலா இருக்கணும்னா கர்த்தரை தேடுனீங்கன்னா போதும். நம்ம மனசு என்னவா இருக்கும் அப்படின்னா, பாருங்க, இன்னைக்கு காலையில கர்த்தர் சமூகத்துல எழும்பி உட்கார்ந்து சர்ச்சிலையும் வீடுகளிலையும் உட்கார்ந்து இப்படி கர்த்தரை தேடும் போது இந்த நாள் முழுக்க நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சொல்லுங்க, இது ஒரு பெரிய பூஸ்ட். இது ஒரு கொஞ்ச நேரம் நம்முடைய தூக்கத்தை நம்ம விடுறோம், கொஞ்ச நேரம் நம்ம இதற்காக விலைக்கரையம் பண்ற மாதிரி பண்றோம். இதனுடைய ஒரு மதிப்பு என்னன்னா, இந்த நாள் முழுதும் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆண்டவர் உங்களோட பேசுற மாதிரியே இருக்கும். கர்த்தர் உங்களை தைரியப்படுத்திட்டே இருப்பாரு. உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா உங்க மனசு இளைப்பாறுதல் அற்று போகும்போது நீங்க ஸ்ட்ரெயிட்டா எங்க ஓடிடணும்னா கர்த்தர் சமூகத்துல போய், ஆண்டவரே நான் உம்மை தேடுறேன், நான் உம்மை தேடுறேன் ஆண்டவரே. நீங்க கர்த்தரை தேடுறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்க மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா சஞ்சலமே இல்லாம சமாதானமா இருக்கும். ஹல்லேலூயா. இன்றைக்கு மனிதர்களுக்கு பலவிதமான நோய்கள் வந்து கொண்டே இருக்குது. சரீரங்களில் நோய்கள். இன்னைக்கு நிறைய பேர் டாக்டர்கிட்ட போயிட்டே இருக்கிறாங்க. எங்கு பார்த்தாலும் மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு காரணம் என்ன இதுன்னா, எல்லாருக்கும் இளைப்பாறுதல் இல்லை. அந்த இளைப்பாறுதல் எப்போ கிடைக்கும்னா கர்த்தரை தேடும் போது. உங்க குடும்பம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா கர்த்தரை தேடுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்க பிள்ளைங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா கர்த்தரை தேடுறவங்களுக்கு, தேவனை தேடுகிறவங்களுக்கு ஒரு நன்மையும். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. இன்னைக்கு 3 காரியத்தை கர்த்தர் பேசினார். உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த இளைப்பாறுதல் எப்போ கிடைக்கும்னா, நம்பர் 1, முதலாவது நம்மை சுற்றி இருக்கிற அந்நிய ஜாதிகளை நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க? அந்த மாதிரி ஆட்களை நம்ம கூட என்ன செய்யக்கூடாது? நான் சொல்றேன், அவங்களுக்கு பட்சபாவமே பார்க்கக்கூடாது. நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க தான் சிக்கிருவீங்க, நீங்க தான் சிக்கிருவீங்க. இதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிறது. நீங்கள் சவுல் ராஜா தன்னுடைய ராஜ்ய பாரத்தை இழந்ததற்கு காரணம் என்னன்னா, அந்நியர்களுக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் அவர் ராஜ்ய பாரத்தை இழந்தார். கர்த்தருக்கே முக்கியத்துவம், கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, கர்த்தரே முக்கியத்துவப்படுத்தாத ஒருத்தரை நீங்க ஏன் முக்கியத்துவப்படுத்தணும்? நீங்க எதற்காக அவங்களோட வச்சுக்கணும்? இல்லை, வேண்டாம். நமக்கு கர்த்தர் முக்கியம். கர்த்தரை நேசிக்கிறவங்க முக்கியம். கர்த்தரோட நடக்கிறவங்க தான் நமக்கு முக்கியம். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? ஹல்லேலூயா. நம்பர் 2, இரண்டாவது, துதி செய்ய தொடங்கின உடனே கர்த்தர் என்ன கொடுத்தாராமா? இளைப்பாறுதல். மனசு கஷ்டமா இருக்கும்போது துதிச்சிட்டே இருங்க. நம்பர் 3, அவரை தேடின போது சுற்றிலும் அவருக்கு என்ன கொடுத்தாருன்னா இளைப்பாறுதல். இப்போ எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எப்படி வாழணும் அப்படின்னா, அந்த பைபிளை கையில தூக்கிட்டோம், நம்ம எப்படி வாழணும் அப்படின்னா இளைப்பாறுதலா வாழணும். நம்ம கொஞ்சம் சாப்பிட்றோமோ நிறைய சாப்பிட்றோமோ, நம்ம பெரிய கார்ல வர்றோமோ சின்ன கார்ல வர்றோமோ, சைக்கிளில் கூட வரலாம் பிரதர், பரவாயில்ல. ஆனா எப்படி இருக்கணும் அப்படின்னா அப்படியே இளைப்பாறுதலா இருக்கணும். இந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு வேணும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் எல்லாருக்கும் பாருங்களேன், எல்லாம் அவ்வளோ பெரிய ஏசி ரூமு, அத்தனை ரூமு பெரிய, அது ஒரு நாள் வாடகை வந்து 20,000 ரூபா, 20,000 ரூபா ரூம் போட்டு வெளியே வந்தால் நைட்டு ஃபுல்லாக தூங்கலைங்க, நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, ஒரே டென்ஷன், ஒரே கஷ்டம். ஆனால் சிலரை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பாயை விரித்து போட்டு ஓலை ஷெட்டுக்குள்ளே படுத்த 2வது நிமிஷத்தில் தூங்கி நிம்மதியாக காலையில் எந்திரிச்சு தூங்குனீங்களா? எதுவும் நடந்ததே தெரில, மழை வந்துருச்சா தெரில. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு, நான் எப்படி பாஸ்டர் இளைப்பாறுதலாக இருக்க முடியும்? இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ போராட்டம் இருக்குது, என்ன பண்ணுறது? நான் சொல்கிறேன், அதை நீங்கள் அப்படி மன வருத்தப்படுறதுனால அந்த இளைப்பாறுதல் வராது, அந்த காரியத்தை செய்ய முடியாது. நீங்கள் யோசிக்கிறதுனால அது நடக்காது. அதற்கு மாறாக கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தாருமாண்டவர், என் வாழ்க்கை உம்முடைய கரத்திலேயே இருக்கிறது. இன்று முதல் நான் நம்புறேன், இங்கே இருக்கிற நமக்கு எல்லாருக்கும் கர்த்தர் இளைப்பாறுதலை கர்த்தர் தரப்போகிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் தேவ சமூகத்தில் அப்படியே எழும்பி நின்று ஹல்லேலூயா, நான் உனக்கு இளைப்பாறுதலை. அவர்கள் கர்த்தரை தேடின போது சுற்றிலும் கர்த்தர் அவர்களுக்கு இளைப்பாறுதலை கர்த்தர் தந்தார். அவனுக்கு முன்பாக தேசம் அமெரிக்கையா இருந்தது. அவன் அரணான பட்டணங்களை கட்டி எழுப்பினான். அவனுக்கு முன்பாக தேசம் அமெரிக்கையா இருந்தது. சாலோமோனுடைய நாட்களிலே யுத்தம் செய்வார் இல்லை, அவனுக்கு எதிரி இல்லை. ஓ ஹல்லேலூயா. அதனால் அவன் பெரிய பெரிய பட்டணங்களை எல்லாம் கட்டினான். சொல்லுங்க, கையை உயர்த்தி, அந்த நாள் எனக்கு வரட்டும், அந்த சாலோமோனுடைய ஆண்டுகள் என் தலையின் மேல இருக்கட்டும், அந்த தாவீதினுடைய நாட்கள் என் தலையின் மேல இருக்கட்டும். கர்த்தர் எனக்கு ஒரு இளைப்பாறுதலை, என் குடும்பத்துக்கு ஒரு இளைப்பாறுதல். ஓ, என் சஞ்சலம் நெருக்கப்பட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிற ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் உன் சஞ்சலங்களை மாற்றி உனக்கு ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். கையை மேல உயர்த்தி ஆண்டவரே நான் நம்புறேன்னு சொல்லுங்க இந்த வார்த்தையை. இது எனக்கு வேண்டும் ஆண்டவரே, அப்பா என் குடும்பத்திற்கு வேண்டும் ஆண்டவரே, என் ஊழியத்திற்கு இது தேவை ராஜா, ராஜா அப்பா அப்பா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல். இந்த இளைப்பாறுதல் உங்களை தவிர வேற யாருப்பா தர முடியும்? உங்களை தவிர வேற யாருப்பா எங்களை தேற்ற முடியும்? எங்க கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை, எங்க கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைகளை ராஜா சஞ்சலத்தோட அல்ல, இளைப்பாறுதலா நாங்க செய்யணும் ஆண்டவரே, மகிழ்ச்சியா செய்யணும் ஆண்டவரே. எத்தனை பிள்ளைங்க, எத்தனை பிள்ளைங்க தங்க பிள்ளைகளை திருமணம் பண்ணி கொடுக்கறது கூட சந்தோஷம் இல்லப்பா. வீட்டுல பிறந்த அந்த குழந்தைய கூட சந்தோஷமா பார்க்க முடியலப்பா.
ஆசீர்வாதத்தை கூட சஞ்சலமா பார்க்கிற மாதிரி இருக்காங்கப்பா. ஒரு வாகனம் வாங்கிட்டாங்க, ஒரு இடத்த வாங்கிட்டாங்க, ஆனா அவங்களுக்கு சந்தோஷமே இல்லப்பா. அவங்க மனசு இளைப்பாறவே இல்லப்பா. மதியானம் சாப்பிட்ற சாப்பாடே கொஞ்சம் சாப்பாடு, ஆனா அந்த சாப்பாடையும் இளைப்பாறுதலே இல்லாம சாப்பிட்றாங்களேப்பா. படுக்க போகிற நேரமே ரொம்ப கொஞ்சமான நேரம், அந்த நேரத்திலையும் அவங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லையே. இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை நீ சொன்னது உண்மையானால் அந்த வார்த்தை ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும். இனி அந்த ஆகாரத்தை இளைப்பாறுதலோட சாப்பிடணும். இனி அவங்க தூக்கம் இளைப்பாறுதலா இருக்கணும். இனி அவங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை இளைப்பாறுதலா செய்யணும். இறங்கும் ஆண்டவரே, இறங்கும். ஹல்லேலூயா.